அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா குரு புஷ்ய யோக நாள். வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் கூடி வரும் இந்த நாளை தான் குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா குரு சஷ்டி, வியாழக்கிழமை வரக்கூடிய சஷ்டி. இந்த இரண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்கள் கடனை தீர்ப்பதற்கும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க, அதுவும் குருஹோரை நேரத்துல குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும். குரு பகவானுக்கு உகந்த நாள், சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், பூச நட்சத்திரம் திருமாலுக்கு உகந்த நட்சத்திரம்னு பல அம்சங்களை கொண்ட இந்த நாள்ல குருஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். தவறாம இந்த நேரத்துல முதல்ல நீங்க செய்ய வேண்டியது பூஜை அறையில தீபம் ஏத்தணும். வாராகி தேவிக்கு ஏலக்காய் மாலை அல்லது கிராம்பு மாலை சாற்றுங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல கொண்டைக்கடலையை சுண்டலாக வைக்கலாம், இல்ல பச்சை கொண்டைக்கடலையை வைக்கலாம். எதுனாலும் கொண்டைக்கடலையை கண்டிப்பா பூஜை அறையில வைக்கணும். அடுத்தது இன்னொரு சிறிய கிண்ணத்துல மஞ்சள் தூள். இந்த இரண்டு பொருட்களையும் குரு கோரை நேரத்துல கண்டிப்பா பூஜை அறையில வச்சிருங்க. வேக வைத்த கொண்டைக்கடலையை வச்சீங்க அப்படின்னா நீங்க சாப்பிட்டுக்கலாம். பச்சையா வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை மறுநாள் நீங்க பசுவிற்கு தானமா கொடுத்துருங்க, அல்லது மறுநாள் நீங்க சமைத்து சாப்பிட்டுக்கோங்க, தவறு கிடையாது. நீங்க பூஜை அறையில இந்த நேரத்துல வைக்கிற அந்த மஞ்சள் தூளை வந்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு, சாமிக்கு பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம். இந்த நாள்ல வெற்றிலையை வைத்து நீங்க செய்யக்கூடிய தாந்திரிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றிலை மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு பொருள், வசிய சக்தியை நிறைய நமக்கு கொடுக்கக்கூடிய பொருள். எல்லா வசிய மருந்துகளுக்குமே வெற்றிலை தான் மூலப்பொருளாக வைத்து செய்யப்படுது. இந்த வெற்றிலையை இந்த குருகோரை நேரத்துல நீங்க செய்யும் போது தங்கம் வாங்குற பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தங்கம் சேர்வதற்கான ஒரு அதீத யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த குருகோரை நேரத்துல செய்யக்கூடிய வெற்றிலை பரிகாரத்தால உங்கள் எப்பேற்பட்ட கடனும் கண்டிப்பா தீரும். அதாவது மைத்ரேய முகூர்த்தம், கோதூளி நேரம், பிரம்ம முகூர்த்தம், இதை போன்ற ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த நேரத்துல வெற்றிலையை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல கொஞ்சமா நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களா பூஜை அறையில அந்த மஞ்சத்தூளை எடுத்து வைங்க. சிறிதளவு தண்ணீர் அல்லது பன்னீர் சேர்த்து அந்த வெற்றிலை மேல ஃபுல்லா தடவுங்க. தடவிட்டு நடுவுல ஒரு கோடு இருக்கும் பாருங்க வெற்றிலையில, அதோடைய நடுப்பகுதியில ஒரு குங்குமத்தை வச்சு பொட்டு வைங்க. வெற்றிலை எடுக்க போறீங்க, வெற்றிலை முழுக்க மஞ்சள் தடவ போறீங்க, ஒரு குங்குமம் வைக்க போறீங்க. வாராகி தேவி பாதத்துல ஒரு தட்டுல வச்சு இந்த வெத்தலையை வச்சிட போறீங்க.
வாராகி தேவிக்குரிய மந்திரங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு எந்த மந்திரமே தெரியலையா, எப்பவும் நான் சொல்கிறது தான், வாராகி தேவியே நமோ நமகன்னு சொல்லுங்க. இல்லை அப்படின்னா தண்டநாதாய தேவியே நமோ நமகன்னு சொல்லுங்க. இல்லை வஜ்ரகோஷம் சொல்லுங்க, வார்த்தாளியேன்னு சொல்லுங்க. வாராகி தேவியோட பெயர்கள், அது பன்னீர் திருநாமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருநாமங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெயர் தெரியும் அப்படின்னா அதை சொல்லுங்கள். இல்லை எனக்கு பன்னீர் திருநாமங்களுமே தெரியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பன்னீர் திருநாமங்கள் சொல்லுங்கள். அந்த பன்னீர் திருநாமங்களை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இப்போ நான் சொன்னதில் எது சாத்தியமோ அதை சொல்லி வாராகி தேவி பாதத்தில் வச்சுட்டு பண வசியம் உண்டாகணும், பண சேர்க்கை உண்டாகணும். இந்த குரு புஷ்ய யோக நாளில் குரு ஹோரை நேரத்தில் அந்த உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு வச்சிருங்க. மறுநாள் விடிந்தால் வெள்ளிக்கிழமை அதை எடுத்து கால்படாத இடத்துல காலையில் அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை இன்றிரவு எட்டு டு ஒன்பது செய்யுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.